ගරු රාවනාත අරචු නා මත්්‍රතුමා ඔබතුමාට විනාඩි හතක කාලයක් පවතිනවා. මට විනාඩි නමය තිබා. විනාඩි හතයි කාලයෙන් ගුඩානනබඩි ඉන්ද්‍රීදි නම් පාරාල් මට තුලේ සමරපික පටඇගලඩය වැරවසලතට විවාදතයි උමයකවේ. ஜாழ்பாணத்தில் பிறந்த ஒரு சாதாரண மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை விடயங்களை எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் தந்திருக்கிறார் என்பதிலே எதிர்க்கட்சியில் இருந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஒரு மனிதன் நானாகத்தான் இருப்பேன் உங்களுக்கு தெரியும் இந்த வரவு செலவு திட்டம் எங்களுடைய மக்களுக்கு ஜாழ் மக்களுக்கு எனக்கு என்னை பொறுத்தவரை எனக்கு அரசியல் தேவை தேவையில்லை நான் அரசியலுக்காக அரசியல் செய்ய வரவில்லை ஆகவே இந்த மக்களுடைய தேவைகளை அறிந்து வைத்து எங்களுடைய பிரதமர் ஹரணி அமரசு சூரிய அவர்களும் ஜனாதிபதி அவர்களும் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்ததை இட்டு நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன் யாழ்ப்பாணத்துக்கு பெருமை இது வந்து உண்மையாகவே வடக்கிற்கான பட்ஜெட்டாகவே நாங்கள் இதை கருதுகிறோம் இதுக்கு உங்களுடைய மெத்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் ஒரு சில விடயங்களை உங்களுக்கு சொல்லியாக வேண்டும் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் என்னுடைய பாடசாலை யாழ்ப்பாணம் இந்து கல்லூ இந்தூரி கல்லூரிக்கு வந்திருந்தார் அம்மணியை நாங்கள் அன்புடன் வரவேற்பதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறோம் ஆனால் அம்மணி ஒரு தடவை செப்டம்பர் மாதம் சொல்லியிருந்தார் எந்த பாட சாலை விழாக்களுக்கும் அல்லது விடயங்களுக்கும் ஒரு அரசியல்வாதியை அழைத்து அந்த பாடசாலையை அரசியல் சாயம் ஏற்படுத்தக்கூடாது என்று ஆனால் தான் சொன்னதை மறந்து விட்டாரோ என்னமோ தெரியவில்லை என்னுடைய நண்பன் நிலாங்குமரன் உட்பட எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் உட்பட அனைவரும் வந்திருந்தார்கள் ஆனால் உங்களை வருக வருக என வரவேற்பதில் எங்களுக்கு மிகவும் சந்தோஷம் இரண்டாவது விடயம் ஜாழ்ப்பாணத்தினுடைய எடுத்து பார்த்தால் நான் இப்போதுதான் தான் பார்த்தேன் இந்த எக்கனாமிக் நாங்கள் பிறகு ஆறுதலாக விவாதிப்போம் இந்த எக்கனாமிக் பட்ஜெட்டிலே வடக்கு மாகாணம் சார்ந்த எந்த சுகாதாரத்துறை ப்ரொபோசலும் இதில் இருக்கவில்லை அதை நாங்கள் ஆறுதலாக விவாதிப்போம் ஆனால் எங்களுடைய சுகாதாரத்துறை அமைச்சருடைய பணிவான வேண்டுகோள் ஆறுகால் மடம் கோம்பியான்மன பகுதியிலே கழிவுகள் எங்களுடைய வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ப்ராப்பராக செய்யப்படாமல் வைத்தியசாலை கழிவுகள் முறையற்ற விதத்திலே எரிக்கப்படுகிறது ஆகவே எங்களுடைய சுகாதார அமைச்சரை பண்புடன் கேட்டுக்கொள்கிறேன் தாங்கள் நேரடியாக தலையிட்டு அந்த வேஸ்ட் மேனேஜ் மேனேஜ்மெண்ட் ப்ராப்ளம்தை சற்று பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அது தவிர உங்களுக்கு தெரியும் ஜாழ்ப்பாணத்தில் மாவட்டத்திலே வடக்கு வைத்தியசாலையிலே கண் வா வாட்டியிருக்கிறது பதினேழாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பதினேழாயிரம் கட்ராக் சர்ஜரி செய்யப்பட்டு கொழும்பு வைத்தியசாலை நேஷனல் ஹாஸ்பிட்டலுக்கு ஒப்பிடக்கூடிய ஒரு ஓட்டை மலரவன் டாக்டர் மலரவன் அவர்கள் நடத்தியிருக்கிறார் ஆனால் நான் நேற்று தான் அறிந்தேன் வைத்தியர் சத்தியமூர்த்தி அந்த வாட் வாட்டின்லே வேறு இரண்டு வாட்டுகளை கொண்டு வந்து அவர்களுடைய சேவையை குழப்புவதற்காக இந்த நிமிடத்திலே அந்த விடயத்தை தங்களுக்கு நான் சொல்வதற்குரிய முக்கியமான காரணம் வடக்கு கிரிய முழு வைத்தியசாலைகளிலுமே

வாகனத்துக்கு பதினான்கு ஏபார்க் இருக்கிறது ஆனால் தம்பி இளங்குமரன் போன வாகனத்துக்கு ஒரு பேக் கூட இல்லை இப்போது உங்களை வரைக்கும் இளங்குமரன் செத்திருந்தால் எம்பியை நீங்கள் கொண்டு வரலாம் ஆனால் அவனுக்கு ஒரு அம்மா ஒரு அப்பா ஒரு பிள்ளை இருக்கிறது ஆகவே எங்களுக்கு தராவிட்டாலும் பரவாயில்லை உங்களுடைய எம்பிக்களுக்காவது தரமான வாகனங்களை அன்புடன் கொடுக்கும் வரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அதைவிட ஜாழ்ப்பாணத்திலே உங்களுக்கு தெரியும் இதுவரைக்கும் எத்தனையோ வைத்தியசாலை வைத்தியர்கள் இப்போதெல்லாம் செய்து முடித்த பிறகு அவர்கள் எதிர்பார்ப்பது அல்லது ஜூகேக்கு போவதற்காக எக்ஸாமோ எக்ஸாமோ எழுதுகிறார்கள் ஆகவே இந்த முறை பட்ஜெட்டிலே வைத்தியர்களையும் சற்று தாங்கள் நிதானமாக இந்த பட்ஜெட்டை வரையறை செய்திருந்தால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து அது தவிர உங்களுக்கு தெரியும் தையட்டி விகாரை முக்கியமான பிரச்சனை இந்த சபையில் இதை சொல்லித்தான் ஆக வேண்டும் எங்களுடைய ஜனாதிபதி வந்திருக்கின்ற நேரத்தில்

அரசியலை அரசியலாக செய்ய வேண்டும் இந்த செய்யப்படுகின்ற அரசியல் மக்களுக்கானதாக இருக்கணும் ஆகவே அந்த விகாரை சம்பந்தமான விடயங்களை கம்பன்சேஷன் சம்பந்தமான விடயங்களை உடனடியாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அதை விட முக்கியமான விடயம் இன்னொரு பட்ஜெட்டிலே மீனவர்கள் சம்பந்தமாக எதுவுமே கதைக்கப்படவில்லை வடக்கிலே ஆயிரம் ஆயிரம் இழுவை மடி வேலை செய்கின்ற மீனவர்கள் மிகவும் ஆழமாக பாதிக்கப்படுகிறார்கள் அவர்கள் தென்னிந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள் உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் நாங்கள் இப்போது ஒரு கேந்திர முக்கியத்துவமான ஒரு வரலாற்றின் முக்கியத்துவமான இடத்தில் இருக்கிறோம் தயவு செய்து வடக்கில் இருக்கிற மீனவர்களை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள் தெற்கில் இருக்கின்ற ஒரு இறங்கு துறைமுறை முழுவதுமாக கங்கிரீட் போடப்பட்டிருக்கிறது ஆனால் என்னுடைய வடக்கு மீனவர்கள் மணல்களுக்கு நடந்து போய்தான் அவற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே எங்களுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் அல்ல மீன்பிடி அமைச்சர் அவற்றை கருத்தில் கொள்வார்கள் நினைக்கிறேன் அதை விட இந்த தடவை டிசிசி மீட்டிங்கில் பாராளுமன்ற உறுப்பினர் ர்களுக்காக பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வழங்க அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஐந்து நாட்களுக்குள்ளே ப்ரொபோசல் கேட்டிருக்கிறார்கள் இங்கே இருப்பவர் யாருக்கும் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அறிவு இருக்கிறதோ எனக்கு தெரியாது ஐந்து நாட்களில் ஒரு ப்ரொபோசல் வழங்க முடியாது ஒரு ப்ரொபோசலுக்கு மினிமம் இருபது நாள் தேர்ட்டி டேஸ் போகணும் ஆகவே பதினாலாம் தேதி டிசிசி மீட்டிங் கூட்டப்பட்டு பத்தொன்பதாம் தேதி இன்றைய தினம் பதினேழாம் தேதி எனக்கு அந்த மெயில் அனுப்பப்பட்டிருக்கிறது நாலாண்டைக்குள் நீங்கள் அவற்றுக்குரிய ப்ரொபோசலை தருமாது ஆகவே இவை என்னுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு நல்ல விடயமாகவே நான் சொல்லுகிறேன்

கட்டப்படுகின்ற விகாரைகளை சற்று சிந்தித்து பொதுமக்களுடைய காணிகளில் தயவு செய்து கட்டாமல் அதை அரசாங்க காணிகளில் கட்டுமாறு அன்புடன் வேண்டிக் அதோட முக்கியமான விடயம் இந்த முறை பட்ஜெட்டிலே எங்களுடைய பலாலி நிலையம் சம்பந்தமாக பலாலி விமான நிலையம் சம்பந்தமாக ஒரு நிமிடம் பலாலி விமான நிலையம் சம்பந்தமாக கதைக்கப்படவில்லை பலாலியை ஒரு சர்வதேச விமான நிலையமாக கொண்டு எங்களுடைய வடக்கிற்கு அபிவிருத்தியை கொண்டு வரவதற்கு தங்களை முன் தங்களிடம் அன்புடன் ஆழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் டாக்டர் ராமநாதன் ගරු වසන්ද සමනසිංහ ඇමැත්තුමා ඔපතුමාට විනාඩි පහලව කාලයක් ලැබෙනවා මුල අසන අරුඩ නියෝජ කාරක සභා සභාපත්තුමයන හද දවස අපි මේ විවාදෙක ගන්න පලාත්පාලන අයතන පිළිබඳ සන්ද විසයෙන් පිරිමඳ විශේෂ විදිරිධාන පන පිළිබඳව අපේ පළත්පාලන ඇමත්තුමත් ඒවගේම කතාකරපු අණ්ඩු පක්ෂයේ මන්ත්‍රීවරුන් ඇමතිවරු නිදිරිපත් කරපු කරුණු ගනාවක් එක්ක මේ ලාත් පාල චන්දය පැත්වීමේ වැදගත්කම පිළිබඳව කරුණු ගණනාවක් අප ඉදිරිපත් කළා ඇැබැ මේ විවාදයට සහභාගවෙමින් විපක්ෂය ඉදිරිපත් කරපු සමහර මන්ත්‍රීවරු ඉදිරිපත් කරමු කරුණු ගත්තාහම ඩැන් ඒයට අමතක වෙලා තිය නොම මේක ඉතිහාසය කොහොමට සිද්ධ වන කිය විශේෂයෙන්ම කියන්න ඕොනේ මේ